வணக்கம். T N P S C Kaiyedu tenth social சயின்ஸில் சிவிக்ஸில் ஃபஸ்ட் லெசன் வந்து நம்ம பார்த்தாச்சு. இப்போ வந்து செகண்ட் லெசன் மத்திய அரசு, அதாவது நடுவண் அரசுன்னு கொடுத்துருக்கிற இந்த லெசன் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் லெசனை வந்து நம்ம ரெண்டு பார்ட்டாக வந்து பார்த்துருக்கோம், பார்ட் ஒன் பார்ட் டூவாக. அண்ட் then அதோடைய புக் பேக் ஆன்சர் கீயும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து நடுவண் அரசு பார்க்கலாம். மத்திய அரசாங்கம், நடுவண் அரசு. நமக்கு ஸ்கூல் புத்தகங்களில் எல்லா இடத்துலையுமே நடுவண் அரசு அப்படின்னு தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, கற்றலின் நோக்கம் பாருங்கள். குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் இவங்களுடைய அதிகாரங்கள் பற்றி மற்றும் பிரதம அமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் அவங்கள பற்றி தெரிந்து கொள்ளுதல், மக்களவை, மாநிலங்களவை, அதோட உச்சநீதிமன்றம், இந்த நான்கு விஷயங்களை பற்றி தான் நம்ம இந்த பாடங்களில் டிஸ்கஸ் பண்ண இருக்கோம். ஸோ மத்திய அரசு பகுதி வந்து நமக்கு மொத்தம் இருபத்தைந்து பகுதிகளில் பகுதி ஐந்துல தான் வந்து மத்திய அரசு குறித்து நமக்கு சொல்லுது. அதுல விதி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி எட்டு வரைக்குமானது நமக்கு மத்திய அரசுடைய நிர்வாகம் பற்றி எல்லாமே நமக்கு குறிப்பிடும். அதாவது குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், ஸோ இது எல்லாமே வந்து எதுக்குள்ள அடங்கும்னா நமக்கு விதி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும் அடங்கும். இந்திய நாட்டின் உயர்ந்த அரசாங்க அமைப்பு தான் வந்து மத்திய அரசாங்கம். இதோடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புதுடெல்லியில இருக்கு. அரசியலமைப்பு உருவாக்கியவர்கள் இந்தியாவின் பரந்த மற்றும் பன்முகத்தன்மையை கருத்தில் கொண்டு இந்தியாவிற்கு கூட்டாட்சி முறையிலான அரசை கொடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. நடுவண் அரசு மூன்று அங்கங்கள் கொண்டது. ஒன்று வந்து நிர்வாகம், இன்னொன்று நீதித்துறை, அடுத்து சட்டத்துறை. நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை அப்படின்னு சொல்லி நமக்கு மூன்று விஷயங்களை வந்துட்டு இந்திய அரசியலமைப்பு வழங்குது. ஸோ இதுல நிர்வாகம் அப்படின்றதுல யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதம அமைச்சர், அமைச்சரவை குழு. ஸோ இவங்க நாலு பேரும் அடங்கியது தான் வந்து நிர்வாகம். குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதம அமைச்சர், அமைச்சரவை, அரசாங்கம். அடுத்தபடியா சட்டமன்றம். சட்டமன்றம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதன் கீழே வந்து நமக்கு எது அடங்கும்னா நாடாளுமன்றம். நாடாளுமன்றங்கள்ல ரெண்டு அவை இருக்கு. ஒண்ணு வந்து மக்களவை, இன்னொன்னு வந்து மாநிலங்களவை. லோக்சபா, ராஜ்யசபா என இரு அவைகள் உள்ளது. ஸோ இந்த இரு அவைகள்லையும் மொத்த உறுப்பினர்கள் எவ்வளவு பேரு அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. இருநூத்தி ஐம்பத்தி இருநூத்தி ஐம்பது. எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மாநிலங்களவைக்கு மொத்த உறுப்பினர்கள் எவ்வளவு பேர்னா இருநூத்தி ஐம்பது பேரு. ஸோ அதுல வந்து இருநூத்தி முப்பத்தி எட்டு உறுப்பினர்கள் இந்தியாவின் மாநில சட்டமன்றங்களால் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. பன்னிரெண்டு பேரை வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமிப்பாங்க. அதே போல மக்களவையில அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மொத்தம் வந்து ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து. ஆனா அதிகபட்சம் வந்து ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதுல வந்து இருநூத்தி ஐம்பதுக்கும் கூடுதல். ஆனா வந்து நமக்கு தற்போது இருக்கிறது தான் வந்து ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு பேர் இருக்கிறாங்க.
இதுல வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணு உறுப்பினர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ரெண்டு உறுப்பினர்கள் வந்து குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஆங்கிலோ இந்தியர்கள். இவங்க வந்து இந்த பன்னிரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த பன்னிரெண்டு நபர்களும் வந்து கலைத்துறை, அறிவியல் இது சம்பந்தமான, அதாவது சமூகம் தொடர்பான ஒரு அந்தஸ்து பெற்ற நபர்கள். அவங்கள தான் வந்து குடியரசுத் தலைவர் இந்த பன்னிரெண்டு உறுப்பினர்களும் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் இந்திய உச்சநீதிமன்றம், இந்திய தலைமை நீதிபதி, மற்ற நீதிபதிகள் தான் இதுல அடங்குவாங்க. ஸோ நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை இது மூன்றும் உள்ளடங்கியது தான் வந்து மத்திய அரசாங்கம். மத்திய அரசாங்கத்திற்கான பகுதி என்னன்னு பார்த்தோம்னா பகுதி ஐந்து, விதி வந்து ஐம்பத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி எட்டு வரை நமக்கு மத்திய அரசாங்கத்துடைய நிர்வாகம் குறித்து தெரிவிக்கின்றது. ஸோ இதுல பாருங்க, இந்த பேராவோட கண்டினியூவேஷன். நடுவன் நிர்வாகம் என்பது குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதம அமைச்சர் இவங்களெல்லாம் கொண்டது அப்படின்னு சொல்லி நம்ம அங்க பார்த்ததுதான் சொல்லியிருக்காங்க. நடுவன் சட்டமன்றமானது நாடாளுமன்றம் என அழைக்கப்படுகின்றது. இதுல ரெண்டு அவை இருக்கு. இப்ப நம்ம பார்த்தது மக்களவை, மாநிலங்களவை அப்படின்றது இருக்கு. நடுவண் நீதித்துறை வந்து உச்ச நீதிமன்றத்தை கொண்டது. ஸோ மூன்றையும் இந்த இடத்துல நமக்கு பாராவா கொடுத்திருக்காங்க. இப்ப வந்து இந்திய குடியரசுத் தலைவர் பற்றி பார்க்கலாம். இந்திய குடியரசுத் தலைவர் நடுவண் அரசுடைய நிர்வாக தலைவர். நடுவண் அரசின், அதாவது அரசின் நிர்வாக தலைவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவர் குடியரசுத் தலைவர். இவர் வந்து பெயரளவில் நிர்வாக அதிகாரம் பெற்றவர். ஆனா உண்மையான அதிகாரங்கள் எல்லாமே யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிரதமரிடம் தான் இருக்கும். இவர் வந்து பெயரளவு நிர்வாக அதிகாரம் பெற்றவர். இவர் இந்தியாவின் முதல் குடிமகன். இந்தியாவின் இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி இந்த இந்த ஒரு ஒரு சென்டென்ஸும் வந்து ஒவ்வொரு கே டிஎன்பிஎஸ்சியிலும் கேட்டிருக்காங்க. இந்தியாவின் முதல் குடிமகன் அப்படின்னு அழைக்கப்படுறது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்திய குடியரசுத் தலைவர். இந்திய சுதந்திரம் பெற்ற இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தான் வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி அரசியல் நிர்ணய சபையுடைய தற்காலிக தலைவராகவும் இவர் வந்து இருந்திருப்பாரு. அதை தொடர்ந்து இவர் தான் குடியரசுத் தலைவராக வந்திருப்பாரு. அடுத்தபடியா முப்படைகளின் தளபதியாகவும் செயல்படுவார். நடுவண் அரசின் அரசியல் அமைப்பு தலைவராகவும் செயல்படுவார். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூன்றின் படி குடியரசுத் தலைவர் நேரடியாகவோ அல்லது அவருடைய சார்நிலை அலுவலர்கள் மூலமாகவோ நடுவண் அரசின் நிர்வாக அதிகாரங்களை அரசியலமைப்பின்படி செயல்படுத்துவார்னு சொல்றாங்க. விதி ஐம்பத்தி மூணின் படி அவருடைய வேலைகளை இந்த இடத்துல நிர்வாக அதிகாரங்கள் விதி ஐம்பத்தி ரெண்டு குடியரசுத் தலைவர், அதாவது நாட்டிற்கு நாட்டிற்கான குடியரசுத் தலைவர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாருன்னு சொல்றது தான் ஐம்பத்தி ரெண்டா இருக்கும். ஐம்பத்தி மூன்று என்னன்னு பார்த்தோம்னா இவர் வந்து நிர்வாக அதிகாரங்களை அரசியலமைப்பின்படி செயல்படுத்துவார் என சொல்வது. ஸோ இதெல்லாமே அதுக்கு அடுத்தபடியாக அவருக்கான தகுதி, ஒரு இந்திய குடியரசுத் தலைவர் அவருக்கான நிர்வாக அவருக்கு அந்த தேர்தலில் போட்டியிடுறதுக்கான தகுதிகள் என்னென்னு சொல்றாங்க பாருங்க. முக்கியமா வந்து அவர் வந்து இந்திய குடிமகனா இருக்கணும். முக்கியமா வந்து முதல் விஷயம் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். முப்பத்தி ஐந்து வயது நிறைவடைந்த நபராக இருக்க வேண்டும். நடுவண் அரசிலோ மாநில அரசிலோ அல்லது உள்ளாட்சி அமைப்புகளிலோ வேறு எந்த வகையிலும் வந்து அரசு ஊதியம் பெறும் நபராக இருக்கக்கூடாது. நடுவண் அரசிலோ மாநில அரசிலோ அல்லது உள்ளாட்சி அமைப்புகளிலோ ஊதியம் பெறும் பதவியில் இருக்கக்கூடாது. மக்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதி பெற்றிருக்க வேண்டும். அதாவது லோக்சபாவுடைய மெம்பர் ஆகிறதுக்கான தகுதி அவர்கிட்ட இருக்கணும்னு சொல்றாங்க. அவரின் பெயரை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் வாக்காளர் குழுமத்தில் ஐம்பது வாக்காளர்கள் முன்மொழியவும் ஐம்பது வாக்காளர்கள் வழிமொழியவும். ஐம்பது பேர் முன்மொழிய வேண்டும், ஐம்பது பேர் வழிமொழிய வேண்டும். இப்படி செஞ்சாதான் அந்த தேர்தல்லே அவங்க வந்து போட்டியிட முடியும்னு சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸ்டேட்மெண்ட்ல கொடுத்தா தவறு பண்ணிடாம நம்ம சொல்லணும். இப்போ வந்து அவர் வந்து குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுத்துட்டார் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டார். ஒருவேளை அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினராகவோ இல்லது சட்டமன்ற உறுப்பினராகவோ இருந்தா அந்த பதவி அவர் அதுக்கு குடியரசுத் தலைவரா அப்படின்ற பட்சத்துல இந்த உறுப்பினரா இருக்கிறதுக்கான தகுதி நீக்கப்பட்டிருக்கும். ரெண்டாவது, ஒருவேளை அந்த பதவியில இருந்தாங்க அப்படின்னா அவர் குடியரசுத் தலைவராக பதவி ஏற்கும் நாள்ல அப்பதவி, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் அந்த பதவி காலியானதாக கருதப்படும் அப்படின்னு சொல்றாங்க. புரி புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். புரியலன்னா ஒரு முறை வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா புரியும். குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கிறதுக்கு தகுதிகளில் பார்த்தோம்னா அவர் வந்து மக்களவை உறுப்பினராக இருக்கக்கூடாது, மக்களவை உறுப்பினர் ஆவதற்கு தகுதியெல்லாம் பெற்றிருக்கணும்னு சொல்றாங்க. ஒருவேளை அவர் மக்களவை உறுப்பினர்னா பாராளுமன்ற உறுப்பினர் தானே. அப்படி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாரு அப்படின்னா இருக்கும் பட்சத்துல அவர் குடியரசுத் தலைவர் பதவி ஏற்றுட்டார். இப்போ அப்படி பதவி ஏற்றுட்டார்னா ஆட்டோமேட்டிக்கா அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற அந்த பதவி வந்து காலியானதாக அறிவிக்கப்படும் சொல்றாங்க. அதுதான் இதுல கொடுத்திருக்காங்க. இப்போ ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துட்டு நம்ம அடுத்தது பார்க்கலாம். புதுடெல்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவன் குடியரசுத் தலைவரின் இல்லம் ஆகும். குடியரசுத் தலைவரோட இல்லம் எங்க இருக்கு? ராஷ்டிரபதி பவன் புதுடெல்லியில இருக்கு. அவருடைய இல்லம் மற்றும் அலுவலகம் இரண்டும் ஒரே கட் கட்டடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இருந்த போதிலும் அவருக்கு இருப்பிடத்துடன் கூடிய அலுவலகங்கள் மேலும் இரண்டு இடங்கள்ல உள்ளதாம். அங்கு வருடத்திற்கு ஒரு முறை சென்று தன்னுடைய அலுவலக பணிகளை அவர் மேற்கொள்கிறார். அவ அவை அவைகள் எங்கெங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிம்லாவில் உள்ள ரிட்ரீட் கட்டிடம் மற்றும் ஹைதராபாத்தில் உள்ள ராஷ்டிரபதி நிலையம். இந்த ரெண்டு இடத்துல இருக்கு. ஒன்று வந்து ஹைதராபாத்ல இருக்கு, இன்னொன்று வந்து சிம்லால இருக்கு. இவைகளில் ஒன்று வடக்கிலும் மற்றொன்று தெற்கிலும் அமைந்துள்ளது. ஒரு நாட்டின் ஒற்றுமையும் மக்களின் பல்வேறுபட்ட கலாச்சாரத்தின் ஒற்றுமையையும் இது வந்து பறைசாற்றுகிறது அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல இருக்கும்போது அவருடைய ப்ரெசன்ஸ் வந்துட்டு எல் நாட்டுடைய எல்லா பகுதிகளிலும் ஈவனாக இருக்குது அப்படின்றத தெரிவிக்கும் விதமாக இதை அமைச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா குடியரசுத் தலைவருக்கான தேர்தல். ஸோ இவருக்கான தேர்தல் எப்படி நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடியரசுத் தலைவர் ஒற்றை மாற்று வாக்கு மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தின்படி வாக்காளர் குழுமத்தால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதாவது ஒற்றை மாற்று வாக்கு அப்படின்றது என்னன்னா, இப்போ வந்து அஞ்சு பேர் எலெக்ஷனில் நிற்கிறாங்க, குடியரசுத் தலைவர் எலெக்ஷனில் நிற்கிறாங்க. இப்போ நம்ம ஓட்டு போடுறோம் அப்படின்னா அஞ்சு பேருக்குமே நம்ம ஓட்டு போடணும். அஞ்சு பேருக்குமே போடுறதுல ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து நிறைய பேர் கொடுத்துட்டு போகலாம். இப்போ நம்ம போய் ஓட்டு போடுற எலெக்ஷன் வந்து ஒருத்தருக்கு மட்டும்தான் கொடுப்போம். இது வந்து என்னன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய நாட்டுடைய ஜனத்தொகை அதிகம். நம்ம ஒற்றை மாற்று வாக்கு விகிதத்தை பயன்படுத்தணும்னா ஓட்டிங் கவுண்ட் எல்லாமே வந்து வெவ்வேறு விதமாக இருக்கும். அதனால வந்து அப்படி பண்ண மாட்டாங்க. பட் குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் வந்து இப்போ வந்து அஞ்சு பேர் நிற்கிறாங்கன்னா அஞ்சு பேருக்கும் நம்ம போடுவோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு இருக்கோ அவங்கள தான் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அதுதான் ஒற்றை மாற்று வாக்கு மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தின்படி வாக்காளர் குழுமத்தால் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாக்காளர் குழுமம் என்பது மாநிலங்களவை மற்றும் மக்களவையின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அனைத்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், தேசிய தலைநகர் டெல்லி மற்றும் புதுச்சேரியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் ஆகியோரை உள்ளடக்கியது. அந்த வாக்காளர் குழுமம் யாரெல்லாம் ஓட்டு போடணும்னு சொல்றாங்கன்னா மாநிலங்களவை மக்களவையில தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான் அதுல ஓட்டு போடணும்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து மக்களவையில பனிரெண்டு பேரை வந்து குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கிறாரா, சாரி மாநிலங்களவையில குடியரசுத் தலைவர் பனிரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கிறாரா, மக்களவையில ரெண்டு ஆங்கிலோ இந்தியன் உறுப்பினர்களை வந்து அவர் தேர்ந்தெடுக்கிறாரா, அதனால அவங்களுக்கு குடியரசுத் தலைவருடைய எலெக்ஷன்ல ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, பேலன்ஸ் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி எட்டு மற்றும் ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு ஐநூற்றி நாற்பத்தி மூணு. ஸோ இவங்க இந்த இம் இந்த நபர்களுக்கு மட்டும்தான் குடியரசுத் தலைவருடைய எலெக்ஷனில் ஓட்டு போடுறதுக்கான உரிமை உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தேசிய தலைநகர் டெல்லி மற்றும் புதுச்சேரியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். ஸோ இது இந்த இந்த ரெண்டு இடத்துலையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களும் இதில் வந்து ஓட்டு போடுறதா சொல்கிறாங்க. குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி ஏற்பு உறுதிமொழி செய்து வைக்கிறார். அதாவது அவருக்கு பதவி பிரமாணம், குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் யார் செஞ்சு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. ஒருவேளை வந்து நான் ஒரு நாட்டு நம்ம நாட்டுடைய குடியரசுத் தலைவருடைய அந்த இடம் வந்து வேக்கண்ட்டாக இருக்குது, யாருமே அதில் இல்லை அப்படின்ற சமயங்களில் ஒருவேளை ராஜினாமா பண்ணி அல்லது இறந்து போய் அந்த போஸ்டிங் வந்து வேக்கண்ட்டாக இருந்ததுன்னா குடியரசுத் தலைவருக்கு பதிலாக துணை குடியரசுத் தலைவர் வந்து அந்த பதவியை வகிப்பார் வகிக்கலாம். இந்த இருவரும் இல்லாத போது நம்ம நாட்டுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு தான் வந்துட்டு அடுத்த குடியரசுத் தலைவர் ஆவதற்கான தகுதி உண்டு. குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் ஐந்தாண்டு ஆகும். அவர் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட தகுதி உடையவர் ஆவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு காமனானது தான். ஸோ இவருடைய நிர்வாக அதிகாரங்கள். அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழின் படி மத்திய அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவருடைய பெயரில் தான் மேற்கொள்ளப்படணும்னு சொல்றாங்க. விதி எழுபத்தி ஏழு இந்த இடத்துல கொடுத்துருக்கதை நோட் பண்ணிக்கோங்க. மத்திய அரசுடைய ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் யாருடைய பெயரில் மேற்கொள்ளப்பட வேண்டும்? குடியரசுத் தலைவரின் பெயரில் மேற்கொள்ளப்பட வேண்டும். பிரதம அமைச்சரையும் மற்ற அமைச்சர்களையும் குடியரசுத் தலைவர் நியமிக்கின்றார். பிரதம அமைச்சர் மற்றும் அவங்க அவருக்கு கீழே இருக்கிற மற்ற அமைச்சர்களையும் யார் நியமனம் செய்வாங்கன்னா குடியரசுத் தலைவர் தான். அதே போல அந்த பிரதம அமைச்சர் அமைச்சரவை இருக்காங்க இல்லையா, அந்த அமைச்சரவையை யார் வந்துட்டு பரிந்துரைப்பாங்கன்னா பிரதமரின் ஆலோசனையின்படி தான் அமைச்சரவை உறுப்பினர்களுக்கு துறை ஒதுக்கீடு செய்கிறாங்க. இவருடைய ஆலோசனையின் அடிப்படையில தான். இந்தியாவின் மிக முக்கியமான பதவியான பதவிகளான மாநில ஆளுநர்கள், உச்சநீதிமன்ற மற்றும் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிகள், இதர நீதிபதிகள், அதே போல வந்துட்டு மத் இந்திய அரசுடைய தலைமை வழக்குரைஞர், அடுத்தபடியா தலைமை கணக்கு தணிக்கையாளர், இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் இரண்டு தேர்தல் ஆணையர்கள், நடுவண் அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் மற்றும் இதர உறுப்பினர்கள், மற்ற நாடுகளுக்கான தூதர்கள் மற்றும் உயர் ஆணையர்கள், இவங்களை எல்லாரையும் யார் நியமனம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர் தான். ரொம்ப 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 முக்கியமான விஷயங்கள் இது எல்லாமே. ஆளுநர், உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிகள், ஒரு ஸ்டேட்டுடைய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியும் யார் நியமனம் செய்கிறாங்க, ப்ளஸ் இதர நீதிபதிகள் பதிகளையும் யார் நியமனம் செய்கிறாங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்கிறார். Attorney general and auditor general, அப்புறம் தலைமை தேர்தல் ஆணையர்கள், இரண்டு தேர்தல் ஆணையர்கள், நடுவண் அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர், மற்ற உறுப்பினர்கள் எல்லாரையும் குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்கிறார். இதுதான் அவருடைய நிர்வாக அதிகாரம். சட்டமன்ற அதிகாரம் அதை பொறுத்த வரைக்கும் பொது தேர்தலுக்கு பின்னர் நாடாளுமன்றத்தின் புதிய கூட்டத்தொடர் இவர் உரையாற்றி துவங்கி வைக்கின்றார். அதாவது வந்து பொது தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாடாளுமன்றத்துடைய முதல் கூட்டத்தொடர்ல யார் உரையாற்றுவாங்கன்னு T N P S சியில கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவர் தான் வந்து உரையாற்றி அதை தொடங்கி வைப்பார். மேலும் ஒவ்வொரு ஆண்டின் நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டம் இவருடைய உரையுடன் துவங்குகிறது. குடியரசுத் தலைவர் ஆண்டுக்கு இரண்டு முறை நாடாளுமன்றத்தை கூட்டுகிறார். அப்போ குடியரசுத் தலைவர் வந்து ஒரு வருஷத்துக்கு, அதாவது என்னன்னா ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வந்து இந்த நாடாளுமன்ற கூட்டம் வந்து கூடணும். அதை தான் இந்த இடத்துல இப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டு முறை வந்து கூடும். அவர் நாடாளுமன்றத்தின் எந்த ஒரு அவையிலும் ஒரு சட்ட மசோதாவை நிலுவையில் இருந்தாலும் அது குறித்த செய்தியை நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பலாம்.
மக்களவையிலோ அல்லது மாநிலங்களவையிலோ ஒரு சட்ட மசோதா நிலுவையில் இருந்தால் அந் அந் அது குறித்த செய்தியை வந்து அவர் நாடாளுமன்றத்தில் சொல்லலாம் சொல்கிறாங்க. குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்ற பின்னரே அனைத்து மசோதாக்களும் சட்டமாகும். குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் பெற்ற ஒரு மசோதா சட்டமாகணும்னா யாருடைய ஒப்புதல் தேவை? குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் தேவை. ஒரு ஒரு மசோதா சட்டமாகணும்னா யாருடைய ஒப்புதல் தேவை? குடியரசுத் தலைவர். நிதி மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் இன்றி நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்ய முடியாது. ஃபினான்ஸ் மசோதாவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் யார்கிட்ட வந்து பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னா குடியரசுத் தலைவரிடம். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளோ அவைகளையோ அல்லது ஏதேனும் ஒரு அவையின் கூட்டத்தையோ குடியரசுத் தலைவர் முடிவுக்கு கொண்டு வரலாம். அடுத்தபடியாக மக்களவையின் ஐந்தாண்டு காலம் முடியும் முன்னரே அதை கலைக்கும் அதிகாரமும் யாருக்கு உண்டுனா குடியரசுத் தலைவருக்கு உண்டு. இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி ஆல்ரெடி கேட்ட கேள்வி. மக்களவை ஐந்தாண்டு காலம் முடியும் முன்னரே அந்த அவையை கலைக்கும் அதிகாரம் யாருக்கு மட்டும் உண்டு? குடியரசுத் தலைவருக்கு மட்டும் உண்டு. அடுத்து வந்து மாநிலங்களவைக்கு பனிரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கிறாருன்னு பார்த்தோம் இல்லையா? இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, கலை மற்றும் சமூக பணி ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கும் பனிரெண்டு நபர்களை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவைக்கு நியமிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலோ இந்திய சமூகத்தை சேர்ந்த இரு நபர்களை வந்துட்டு சாரி மாநிலங்களவைக்கு தான் பன்னெண்டு பேர், சரிங்களா? அது சொல்லும்போது தவறுதலாக சொல்லிட்டேன். மாநிலங்களவைக்கு பன்னிரெண்டு பேரும் மக்களவைக்கு இரண்டு நபர்களையும் வந்துட்டு நியமிக்கிறாங்க. அடுத்தபடியா நிதி அதிகாரம். நிதி அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் வரவு செலவு திட்டத்தை வந்து குடியரசுத் தலைவரின் அனுமதி பெற்ற பின்னர் தான் வந்துட்டு மக்களவையில் வந்துட்டு ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து சமர்ப்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அதாவது நிதி மசோதானாலும் அதுக்கு யாருடைய பெர்மிஷன் தேவைன்னு நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம், குடியரசுத் தலைவர். அதே போல் பட்ஜெட் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவரின் அனுமதி பெற்ற பின்னரே நடுவன் நிதி அமைச்சர் மக்களவையில் சம சமர்ப்பிக்கிறார். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் இந்திய அவசரகால நிதியினை குடியரசுத் தலைவரிடம் அளித்துள்ளது. ஸோ அதுதான் அவசர கால கால நிதி, கண்டிஜென்சி ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபண்டையும் யார்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட. அவரின் பரிந்துரையின்றி எந்த ஒரு மானிய கோரிக்கையும் கொண்டு வர முடியாது. இவருடைய பரிந்துரை இல்லாமல் மானிய கோரிக்கை எதுவும் கொண்டு வர முடியாது. அதே போல் வந்து அவசர நிதியிலிருந்து அரசின் எதிர்பாராத செலவினங்கள். ஸோ இந்த செலவினங்களை மேற்கொள்ளும் அதிகாரமும் யாருக்கு உண்டுனா குடியரசுத் தலைவருக்கு. ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கும் ஒரு நிதிக்குழுவினை அமைக்கிறார். இப்போ வந்து எத்தனாவது நிதிக்குழு அமைக்கப்பட்டு நடந்துட்டு இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீதி அதிகாரம். இந்திய அரசியலமைப்பின் விதி எழுபத்தி ரெண்டை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும் ஒத்திவைக்கவும் தண்டனையிலிருந்து விடுவிக்கவும் மன்னிப்பு வழங்கவும் அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குடியரசுத் தலைவருக்கு உண்டு. இதே போல வந்து ஆளுநருக்கும் அதிகாரம் உண்டு. அதற்கான விதியை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ வந்து எழுபத்தி ரெண்டாவது ஆர்டிக்கல் என்ன சொல்லுதுன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குடியரசுத் தலைவருக்கு என்ன அதிகாரம் உண்டு? நீதிமன்றத்தால் தண்டனை வழங்கப்பெற்ற ஒரு நபருக்கு அவருடைய தண்டனையை குறைக்கலாம், ஒத்தி வைக்கலாம், தண்டனையிலிருந்து விடுவிக்கலாம், மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு உண்டு. இராணுவ அதிகாரம். நடுவண் அரசின் பாதுகாப்பு படையின் தலைமை தளபதி என்ற அதிகாரத்தை சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூணு ரெண்டு குடியரசுத் தலைவருக்கு வழங்குகிறது. அடுத்தபடியாக பார்த்தோம்னா ராஜதந்திர அதிகாரம். வெளிநாடுகளுக்கான இந்திய தூதர்களை குடியரசுத் தலைவர் நியமிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்தியர்களுக்கான வெளிநாட்டு தூதர்களையும் வரவேற்கிறது வரவேற்கிறார். ஓ அதே போல் ஒப்பந்தங்கள், உடன்படிக்கைகளும் குடியரசுத் தலைவரின் பெயரிலேயே வந்து நடைபெறும் சொல்றாங்க. நெருக்கடி நிலை அதிகாரம். நெருக்கடி நிலை அறிவிக்கும் அதிகாரம் வந்து முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி இவருக்கு உண்டுன்னு சொல்றாங்க. ஸோ முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு வந்து ஸோ மா இது வந்துட்டு தேசிய அவசர நிலை, மாநில அவசர நிலை, இது வந்து நிதி நெருக்கடி நிலை. ஸோ கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலத்தில் தான் அதிக முறை வந்துட்டு இந்த அவசர நிலை பிறப்பி பிறப்பிக்கப்பட்ட மாநிலங்களாக கருதப்படுகின்றது. குடியரசுத் தலைவர் நீக்கம். குடியரசுத் தலைவர் வந்து பதவி விலகணும் அப்படின்னு நினைச்சாருன்னா தன்னுடைய பதவி துறப்பு கடிதத்தினை வந்து அவர் வந்து துணை குடியரசுத் தலைவர்கிட்ட தான் வந்துட்டு வழங்கணும். சட்டப்பிரிவு அறுபத்தி ஒன்னின் படி அரசியலமைப்பை மீறிய குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுவதன் மூலமாக பதவி நீக்கம் செய்யப்படலாம். அல்லது விதி அறுபத்தி ஒன்னின் படி அவர் வந்து கான்ஸ்டியூஷனுடைய ரூல்ஸை மீறிட்டாரு அப்படின்னு குற்றம் சாட்டும் போது அது நிரு நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா அவர் வந்துட்டு பதவி நீக்கம் செய்யப்படுவார். இவருக்கு எதிராக இக்குற்றச்சாட்டு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் தீர்மானமாக கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட வேண்டும். மேலும் அவைக்கு வருகை புரிந்தவர்கள்ல நான்கில் ஒரு பங்கு நான்கில் ஒரு பங்குக்கு குறையாமல் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் தெரிவிக்கணும் அப்பதான் அவர் வந்து பதவி விலக முடியும். குடியரசுத் தலைவர் தனது பதவி காலம் முடிந்தாலும் அவருக்கு பின் ஒருவர் பதவி ஏற்கும் வரை அந்த பதவியில் தொடரலாம். ஸோ அவருடைய பீரியட் முடிஞ்சிருச்சு, பட் அவருக்கு அடுத்து ஒருத்தர் வருவார் இல்லையா, அவர் அந்த பொசிஷனுக்கு வர வரைக்கும் இவர் தன்னுடைய பதவியை தொடரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஓவராலாக குடியரசுத் தலைவர் பற்றி என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஸோ முதல் குடியரசுத் தலைவர், அதற்கான விதிகள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதிகள், அதுக்கப்புறம் அவருடைய அதிகாரங்கள் குறித்து, அவருக்குடைய தேர்வு தேர்தல் வந்து எப்படி நடைபெறும், அவருக்கான இல்லங்கள் எங்கெங்கே இருக்குது, அவருடைய அலுவலக அலுவலகங்கள் எங்கே இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்புறம் நிர்வாக அதிகாரம், சட்டமன்ற அதிகாரம், நிதி அதிகாரம், நீதி அதிகாரம், இராணுவ அதிகாரம், ராஜதந்திர அதிகாரம், நெருக்கடி நிலை அதிகாரம், அவருடைய பதவி நீக்கம். ஸோ இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதே இதே ப்ரொசீஜர் தான் வந்து துணை குடியரசுத் தலைவருக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் நம்ம இப்போ வாசிச்சிடலாம். துணை குடியரசுத் தலைவர் அரசியலமைப்பு அறுபத்தி மூணு சட்டப்பிரிவு வந்து அறுபத்தி மூணின் படி தான் இந்திய துணை குடியரசுத் தலைவர் பதவியை வந்து சொல்லுது. எப்படி ஆர்டிகல் ஐம்பத்தி ரெண்டு வந்து இந்தியாவுக்குன்னு ஒரு குடியரசுத் தலைவர் இருப்பாருன்னு சொல்லுதோ அதே போல விதி அறுபத்தி மூன்று என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா துணை குடியரசுத் தலைவருக்கான விதியை இந்த இடத்துல சொல்லுது. நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவியை துணை குடியரசுத் தலைவர் வகிக்கின்றார். குடியரசுத் தலைவருக்கு அடுத்து வந்து உயர்ந்த பதவி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து துணை குடியரசுத் தலைவர் பதவி தான். ஸோ அதான் சொல்றாங்க, அலுவலக முன்னுரிமையின்படி பிரசிடென்ட்டுக்கு அடுத்த நிலை இவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பதவியும் வந்து அமெரிக்க இப்பதவி அமெரிக்க துணை குடியரசுத் தலைவரின் பதவியை போன்று இருக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ குடியரசுத் தலைவர் அப்படின்ற பொசிஷன் எங்கேருந்து எடுத்திருப்பாங்கன்னா அமெரிக்காலேருந்து. பிரதமர் அப்படின்ற பொசிஷன் எங்கேருந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இங்கிலாந்துலேருந்து எடுக்கப்பட்டுச்சு. நாட்டின் அரசாங்க நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக நடைபெற இப்பதவி வந்து உருவாக்கப்பட்டது. ஸோ கவர்மெண்ட்டுடைய அந்த நடவடிக்கைகள் எதுவுமே வந்து தடைபற்றக்கூடாது அப்படின்றது விதமாக தான் இதை வந்து இந்த பதவிகள்லாம் வகிக்கப்படுது. ஸோ அதே போல் துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதி அவர் வந்து இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், முப்பத்தி ஐந்து வயது நிரம்பிய நபராக இருக்க வேண்டும், நடுவண் அரசிலோ மாநில அரசிலோ அல்லது உள்ளாட்சி அமைப்புகளிலோ ஊதியம் பெறும் பதவியில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாங்க அப்படி இருந்து அவர் வந்து குடியரசுத் தலைவர் பதவிக்கு வந்தாருன்னா அந்த ப முன் முன்னாடி வகித்த அந்த பதவிகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு பதவி துறப்பு செய்யப்படும். மாநிலங்களவையின் உறுப்பினர் ஆவதற்கான மற்ற தகுதிகளை பெற்றிருத்தல் வேண்டும். அதாவது இப்போ வந்து நம்ம வந்து குடியரசுத் தலைவருக்கு பார்த்தோம்ல, இவர் வந்து மக்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதியை பெற்றிருக்க வேண்டும். அதே போல துணை குடியரசுத் தலைவர் வந்து மாநிலங்களவை மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கான மற்ற தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். ஸோ அது ஏன் அப்படின்றத பின்னாடி சொல்றேன். தேர்தல் மற்றும் பதவிக்காலம் விதி அறுபத்தி ஆறு ஒன்னின் படி குடியரசுத் தலைவர் போலவே துணை குடியரசுத் தலைவரும் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படாமல் மறைமுகமாக, அதாவது ஒற்றைமாக்கு பிரதிநிதித்துவம் மூலமாக தான் இவரும் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இவருடைய பதவிக்காலமும் பார்த்தோம்னா ஐந்து ஆண்டுகள். பதவிக்காலம் முடியும் முன்னரே பணி துறப்பு, இறத்தல், பணி நீக்கம் இந்த காரணங்களால இவர் பதவி வந்து முடிவுக்கு வரலாம் சொல்றாங்க. ஸோ இப்படி முடிவுக்கு வரும்போது மீண்டும் துணை குடியரசுத் தலைவர் தலைவராக தேர்ந்தெடுக்கும் தகுதி உடையவர் ஆவார். இவர் திரும்பியும் வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான தகுதிகள் இவருக்கு உண்டுன்னு சொல்றாங்க. புதிய துணை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை மாநிலங்களவையின் துணைத் தலைவர் துணை குடியரசுத் தலைவரின் பதவியை மேற்கொள்வார். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா மாநிலங்களவையுடைய தலைவராக செயல்படுவர் யாருன்னா துணை குடியரசுத் தலைவர் தான் வந்து செயல்படுவார். எப்படின்னு பார்த்தோம்னா துணை குடியரசுத் தலைவராக யார் இருக்காங்களோ அவங்க தான் வந்து மாநிலங்களவை அவையுடைய தலைவராகவும் கருதப்படுவாங்க. ஸோ அவர் இல்லாதப்ப அப்போ மாநிலங்களுடைய அம்மா அவையுடைய துணைத் தலைவர் யாரோ அவர் வந்து வைஸ் பிரசிடென்ட்டாக இருப்பாங்க.
துணை குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம். மக்களவையின் ஒப்புதலுடனும் மாநிலங்களவையின் பெரும்பான்மையுடனும் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் மூலம் துணை குடியர குடியரசுத் தலைவரை பதவியிலிருந்து நீக்கலாம். இத்தகைய தீர்மானம் கொண்டு வர குறைந்தபட்சம் பதினான்கு நாட்களுக்கு முன்னர் துணை குடியரசுத் தலைவர் ஒரு அறிவிப்பை வழங்க வேண்டும். ஸோ இவருடைய பதவி நீக்கத்தை சொல்லியிருக்காங்க பாருங்க. மக்களவையுடைய ஒப்புதல் ஃபர்ஸ்ட் தேவை. இவரோட இவரை பதவி நீக்கணும்னா மக்களுடைய மக்களவையின் ஒப்புதலுடன் மாநிலங்களவையின் பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் மூலமாக நீக்கப்படலாம். அதுக்கு வந்து குறைந்தபட்சம் இந்த தீர்மானம் பதினான்கு நாட்களுக்கு முன்னரே வந்து கொண்டு வரப்பட்டிருக்கணும். துணை குடியரசுத் தலைவரின் செயல்பாடுகள். இவர் வந்து மாநில மாநிலங்களவையின் நடை நடவடிக்கைகளை முறைப்படுத்துவார். மாநிலங்களவையின் மரபு ஒழுங்கு முறைகளை தீர்மானிக்கிறாரு. அதே போல மாநிலங்களவையின் தீர்மானம் அல்லது கேள்விகளை அனுமதிப்பதை முடிவு செய்கிறாரு. மிகப்பெரிய பிரச்சனையின் போது அவையின் நடவடிக்கைகளை அவர் ஒத்தி வைக்கவும் அல்லது முடிவுக்கு கொண்டு வரவும் செய்கிறார். குடியரசுத் தலைவர் உடல்நலக் குறைவால் தனது கடமைகளை ஆற்ற இயலாத போது அல்லது நாட்டில் இல்லாத போது துணை குடியரசுத் தலைவர் அதிகபட்சம் ஆறு மாதம் காலம் அவரின் பணிகளை கவனிப்பார். குடியரசுத் தலைவர் இல்லாத போது ஸோ அவருடைய பணிகளை இவர் வந்து சிக்ஸ் மந்த் வந்து கவனிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ முடிவு வாக்கு. ஸோ இங்கே ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த பாக்ஸையும் பார்க்கலாம். ஒன்று வந்துட்டு கேஸ்டிங் ஓட்டு, இன்னொன்று வந்து ஒரு உங்களுக்கு தெரியுமா ஒன்று கொடுத்துருக்காங்க. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும் பட்சத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவரின் பணிகளை செய்யலாம். ஸோ இது ஏற்கனவே நம்ம குடியரசுத் தலைவருடைய பணி நீக்கத்தில் நம்ம பார்த்தது தான். ஸோ அதை தான் இந்த இடத்துலையும் சொல்கிறாங்க. இப்போது குடியரசுத் தலைவரும் துணை குடியரசுத் தலைவரும் இல்லாத போது யார் அந்த பதவியை வகிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இது போல ஒரு நிகழ்வு நடந்தது. அப்போ வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த ஹிதயதுல்லா அவர்கள்தான், எம் ஹிதயதுல்லா அவர்கள்தான் குடியரசுத் தலைவராக பதவி வகித்த ஒரே நபர். அதாவது குடியரசுத் தலைவர் இல்லாது துணை குடியரசுத் தலைவர் இல்லாது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பொறுப்பேற்ற ஒரு நிகழ்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஸோ இது ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் then இங்கே கொடுத்துருக்காங்க முடிவு வாக்கு, கேஸ்டிங் ஓட். மாநிலங்களவையில் சட்ட மசோதாவின் மீது நடைபெற்ற வாக்கெடுப்பு சமநிலையில் இருக்கும் பட்சத்தில், அதாவது ஒரு ஓட்டுக்கு எடுக்கும்போது ஃபிஃப்டி மெம்பர்ஸ் வந்துட்டு வேணும், ஃபிஃப்டி மெம்பர்ஸ் வேணான்னு ரெண்டு பேருமே சமநிலையில் இருக்கும்போது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூறின் படி துணை குடியரசுத் தலைவர் வாக்களிக்கலாம். ஸோ துணை குடியரசு ஒரு ஒரு மசோதாவின் மீது அது சமநிலையில் இருக்கும்போது குடியரசு துணை குடியரசுத் தலைவர் வந்து ப ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்கிற ஆர்டிக்கல் வந்து நூறு, அது ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அவருக்கு வாக்களிக்கும் அதிகாரம் உண்டு. இது சட்ட மசோதாவின் ஒப்புதலுக்கு ஒரு வாக்கு மட்டுமே தேவை என்ற நிலையை குறிக்கின்றது. அவருடைய முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க எவருக்கும் உரிமை இல்லை. ஸோ அதுதான் வந்து கேஸ்டிங் ஓட், முடிவு வாக்கு அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த லெசனில் அடுத்து வந்து பிரதம அமைச்சர் மற்றும் நாடாளுமன்றங்கள், நாடாளுமன்றம் இந்த டாபிக் மட்டும் பேலன்ஸ் இருக்கு. இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் ஸோ இது மட்டும்தான் இருக்கும். இதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். Thank you.